யாழ் அளவெட்டி மேற்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட ஜெனிதா யோகநாதன் அவர்கள் 2020ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி வியாழக்கிழமையன்று காலமானார். அன்னார் ராசரத்தினம் மதியபரணம் தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்ற கிருஷ்ணன் அன்னலட்சுமி தம்பதிகளின் அன்பு மருமகளும், யோகநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், ஜெனோஷன் ஜெரஸ்மி ஆகியோரின் பாசமிகு தாயாரும், Jayanthan London, Jacinta Alavetti, Jaya London, Vincent ஆசிரியர் யாழ் கொக்குவில் இந்து கல்லூரி, யோன்சன் அளவெட்டி ஆகியோரின் அன்பு சகோதரியும், Jayakumar Alavetti, Janaki London, Jayasudha London, Sukanya Uduvil பிரதேச செயலகம், வளர்மதி ஆகியோரின் அன்பு மைத்துனியும், கந்தையா துரைரட்னம் ஆகியோரின் பெராமகளும், மணிவர்ணம் அவர்களின் மருமகளும், ஜெனீசன் அவர்களின் பெரிய தாயாரும், ஜெனரஜன் London, Jayanu London, Jadhavi London, Vaishnavikan Ashwitha ஆகியோரின் பாசமிகு அத்தையும், நடேசலிங்கம் சரஸ்வதி, புவனேஸ்வரி, ரகுநாதன், தேவயாழினி, சரோஜினி தேவி, தவராணி, யோகேஸ்வரன், புஷ்பகாந்தன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மைத்துனர் ஜெயக்குமார் 0779 90 62 56, சகோதரர் வின்சென்ட் 0776 94 71 62, சகோதரர் ஜெயந்தன் 00447 881 48 48 77. யாழ் அளவெட்டி மேற்கை பிறப்பிடமாகவும் வசிப்பிடமாகவும் கொண்ட ஜெனிதா யோகநாதன் அவர்களுடைய குடும்பத்தினருக்கு Tamilan24 சார்பில் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம்.